ஊருக்குள்ளே கோயிலான தான் வந்து பார்த்திங்கன்னா அட்டை கொடுத்துட்ருக்காங்க. Krishnagiri மாவட்டம் வேப்பனப்பள்ளி ஒன்றியம் சாமந்தமலை ஊராட்சியில் இருக்கிற B.பெத்தம்பட்டி கிராமத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா மாபெரும் திருவிழா ஒம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாபெரும் திருவிழா கன்ஃபார்ம் நடக்குது. இதில் பரிசு வரும்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்ச ரூபா ஃபர்ஸ்ட் ப்ரைஸு, எழுபதாயிரம் செகண்ட் ப்ரைஸு, மூணாவது ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரம். இதில் கடைசி ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா எண்பது பரிசு வரைக்கும் வச்சுருக்காங்க. தொகையாக கொடுக்குறது வந்து அறுபது பரிசு வரைக்கும் கொடுத்துட்ருக்காங்க. இதில் மூணாயிரத்தி ஐநூறுரூபா அறுபதாவது பரிசு. அறுபத்தி ஒன்றுலேருந்து எழுபது வரைக்கும் பார்த்தீங்கன்னா சீலிங் ஃபேன் கொடுத்துட்ருக்காங்க. எழுபத்தி ஒன்றுலேருந்து எண்பது வரைக்கும் பார்த்தீங்கன்னா காமாட்சி விளக்கு கொடுத்துட்ருக்காங்க. இன்னும் அட்டை வாங்காதவங்க மறக்காமல் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரை கான்டாக்ட் பண்ணிவிட்டு அட்டை வாங்கிக்கோங்க. நுழைய கட்டணம் வந்து பார்த்தீங்கன்னா மூணாயிரம் ரூபாய். முழுக்க முழுக்க பேட்ச் வைஸ் தான் நடக்கும். முடிஞ்ச அளவுக்கு வந்து காலைல சீக்கிரமாக வழி காமிச்சிட்டு மாடை விட்டுருங்க. B.பெத்தம்பட்டி தெரு மாடு இங்கேருந்து தான் உள்ளே கொண்டு போகிற இடம். சிங்கிள் பேரிகார்டில் அடிமந்திக்கு மாடு கொண்டு போகிற இடம். ம் அடிமந்தை அதான் அடிமந்தை. நாங்கள் வந்து கிளப்புற மாடு கிளப்பிக்கலாம். ஸ்டேஜ் இங்கே தான் ஸ்டார்டிங் பாயிண்ட்டு. தெரு வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட்டு கொனையில் தான் லைட்டாக நெட்டு, மற்றபடி கொஞ்சம் சமமாக தான் இருக்குது. நல்லா கெட்டித்தர நல்லா இருக்குது. தெருவும் தடியும் நல்லா கட்டியிருக்காங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா ஃபினிஷிங் பாயிண்ட்டு. கொணமந்தை கொணமந்தை சின்ன சின்ன மரங்கள் இருக்குது. இதுதான் ஸ்ட்ரெயிட்டாக இருக்குது. இது என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல, பில்லு வச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன்.